ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 11th standard political சயின்ஸில் தமிழக அரசியல் சிந்தனைகள் அப்படிங்கிற யூனிட்லேருந்து எடுக்கப்பட்ட 31 கொஸ்டின் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கிமு 165இல் வாழ்ந்த காரவேலா என்பவர் யார்? இவர் வந்து ஒரு கலிங்க அரசர். சரிங்களா? இரண்டாவது கேள்வி, தமிழ் அரசர்களின் கூட்டமைப்பின் பிற படையெடுப்பிற்கு எதிராக சண்டையிடுவதை, அதாவது தமிழ் அரசர்களின் கூட்டமைப்பு வந்து பிற நாட்டு படையெடுப்பிற்கு எதிராக சண்டையிடுவதை கூறும் சங்ககால இலக்கிய நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அகநானூறு. கோவலன் மற்றும் கண்ணகியின் வாழ்ந்த இடமாக அறியப்படுவது பூம்புகார். கீழ்கண்டவர்களில் கடையேழு வள்ளல்கள் அல்லாதவர் யார்? பாரி, காரி, பேகன் இவங்கெல்லாம் கடையேழு வள்ளல்கள் ஒருவர். நளன் என்பவர் இதில் வரமாட்டார். சங்க காலத்தில் அரசன் தலைமையேற்று நடத்தும் நாட்டின் உயர்ந்த நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? அது வந்து சபை அல்லது மன்றம் என அழைக்கப்பட்டது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. பல்வேறு வகையான வரிகளை பற்றி கூறும் சங்க பாடல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை தான் பல்வேறு வகையான வரிகளை பற்றி கூறும் சங்க பாடல். கீழ்காணும் யாருடைய கல்வெட்டில் முத்து குளித்தல் பற்றி கூறப்பட்டுள்ளது? பாண்டியர் கால கல்வெட்டில் தான் இதெல்லாம் கூறப்பட்டுள்ளது. கீழ்காணும் எந்த கடவுளை வழிபடுவதே தமிழ்நாடு பழங்குடியினரின் வழிபாட்டு மரபாக இருந்ததுன்னா முருகனை வழிபடுவது. அரசுரிமையானது புனிதத்தன்மையுடையது மற்றும் மரபு வழியானது என கூறியவர் யார்? அதை கூறியவர்கள் வந்து பல்லவர்கள். ஔவையார் என்பதற்கான பொருள் என்ன? ஔவையார் அப்படின்னா மதிப்பிற்குரிய பெண். அந்த காலத்தில் மொத்தம் 6 ஔவையார் இருந்திருப்பாங்க. அந்த காலத்துலனா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாழ்ந்திருப்பாங்க. மொத்தம் இது வரைக்கும் 6 ஔவையார் வந்து வாழ்ந்திருக்காங்க. சரிங்களா? ஔவையார் கீழ்காணும் எந்த நூலில் தனது பங்களிப்பை அளித்துள்ளார்னா இது எல்லாத்துலேயுமே அளிச்சிருக்காங்க. குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு. உங்கள் ஆயுத கடங்கில் ஆயுதங்கள் பளபளப்பாகவும் நெய் பூசப்பட்டும் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதியமானின் ஆயுதங்கள் உடைந்தும் இரத்தக்கரை படிந்தும் உள்ளன என ஔவையார் யாரிடம் கூறினார்னா தொண்டைமானிடம் கூறியிருப்பார். அதியமானுக்கு தூதராக சென்றவர் இந்த ஔவையார். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் எனும் குரட்பா எந்த அதிகாரத்தில் அமைந்துள்ளது? இறைமாட்சி அப்படிங்கிற அதிகாரத்தில் அமைந்துள்ளது. குடிமக்களை அன்போடு அணைத்து கொண்டு ஆட்சி புரியும் அரசனுடைய அடிகளை பொருந்தி நிற்குமாம் உலகம் எனும் பொருள் தரும் குறள் எந்த அதிகாரத்தில் அமைந்துள்ளதா? செங்கோன்மை அதிகாரத்தில் அமைந்துள்ளது. அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீரென்றே செல்வத்தை தேய்க்கும் படை எனும் குறளில் ஒரு கொடுமையான மன்னனை வீழ்த்தும் படையாக திருவள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார்? குடிமக்களின் கண்ணீரை தான் குறிப்பிடுகிறார். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு எனும் குரட்பாவில் ஒரு மன்னன் எத்தனை வழிமுறைகளில் பணத்தை கையாள வேண்டும் என திருவள்ளுவர் கூறுகிறார்னா 4 வழிமுறைகளில்.
ஜாதி மரங்களை பாரோம் உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே என பாடியவர் யார்? இதனை பாடியவர் வந்து பாரதியார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, சாரி சி. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எந்த ஆண்டு சுதேச கீதங்கள் எனப்படும் உணர்ச்சிமிக்க பாடல் தொகுப்பினை வெளியிட்டார்? 1908ஆம் ஆண்டு. இந்தியா எனப்படும் நாளிதழ் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா மே மாதம் 1906ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சரிங்களா? இந்தியா எனும் நாளிதழ் எப்போது தொடங்கப்பட்டது? மே மாதம் 1906. தனது புரட்சிகரமான முனைப்புகளை வெளியிடுவதற்கு பாரதியார் தனது வார இதழை எந்த நிறத்தில் வெளியிட்டார்னா சிவப்பு நிறத்தில் இந்தியாங்கிற நாளிதழை வெளியிட்டிருப்பார். கீழ்கண்டவற்றை பொருத்தணும். இந்தியா அப்படின்னா என்னன்னா கேலி சித்திரங்களை வெளியிடுவதற்கு பாரதியார் பயன்படுத்தியது. அப்போ 1 வந்து என்னது? பி. நெக்ஸ்ட் பாருங்க, விஜயா அப்படிங்கிறது ஒரு தமிழ் தினசரி நூல். மூணாவது பாருங்க, சி வந்து சாரி மூணாவது வந்து பாலபாரதாங்கிறது ஒரு ஆங்கில மாத இதழ். அப்போ 3 வந்து டி. 4 பாருங்க, சூரியோதயம்ங்கிறது உள்நாட்டு வார இதழ். இப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. சரி, நான் சொன்னதை அப்படியே புரிஞ்சுக்கோங்க. இந்தியாங்கிறது கேலி சித்திரங்கத்தை வெளியிடுவது. அடுத்து விஜயாங்கிறது தமிழ் தினசரி, பாலபாரதா ஆங்கில மாத இதழ், சூரியோதயம் உள்நாட்டு வார இதழ். சுயராஜ்ய தினம் கொண்டாடுவதற்காக எந்த ஆண்டு சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை பாரதியார் ஏற்பாடு செய்தார்னா 1908. சுப்பிரமணிய பாரதியார் எங்கு தங்கியிருந்த போது முறுக்கு மீசை, சீக்கியர்களின் தலைப்பாகை மற்றும் வீறு கொண்ட நடை போன்றவற்றை தனக்கே உரித்தாக்கி கொண்டார்னா காசியில் தங்கியிருந்த போது. நிவேதிதா என்பவர் கீழ்கண்டவற்றுள் யாருடைய சீடர் ஆவார்? விவேகானந்தரின் சீடர் தான் இந்த நிவேதிதா. தொழிலாளர்களை அரசியல் மையப்படுத்தி விடுதலை இயக்கத்தோடு இணைக்க வேண்டும் என்ற இந்திய தேசிய காங்கிரசுக்கு ம. சிங்காரவேலர் எந்த ஆண்டு தந்தி அனுப்பினார்? எப்போ தந்தி அனுப்பினார்னா 1920 தந்தி அனுப்பியிருப்பார். சிங்காரவேலர் எந்த ஆண்டு நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் குழுவின் கூட்டத்தில் தமிழக பிரதிநிதியாக கலந்து கொண்டார்னா 1922. காங்கிரஸ் தலைவர்கள் அந்தந்த வட்டார மொழிகளில் பேச வேண்டும் என்ற தீர்மானம் எந்த ஆண்டு சென்னை மாகாண சட்ட சங்கத்தின் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டதுன்னா 1918. சிங்காரவேலர் உருவாக்கிய தொழிலாளர் விவசாய கட்சியின் முக்கிய கோரிக்கைகளுள் தவறானது எது? குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் 8 மணி நேர வேலை, இது வந்து அவங்களுடைய முக்கிய கோரிக்கையில் ஒன்று. சங்கம் அமைக்கும் உரிமை, சம்பளத்துடன் கூடிய ஈட்டிய விடுப்பு, ஒப்பந்த முறையை கொண்டு வருதல் என்பது இருக்காது. ஒப்பந்த முறையை ஒழிக்கணும் அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
இந்தியாவில் முதல் பொது உடைமைவாத மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா 1925இல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. தேசத்தின் பெயரால் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற உண்மையான சுதந்திரம் அதுவல்ல என்று கூறியவர் யார்? இதை சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். நவீன தமிழகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார். Thank you.